சனிப்பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் அதிர்ஷ்ட மழைதான். கேந்திரா ராஜயோக் இந்த மூன்று ராசிக்காரர்கள் சனி பகவானின் காரணமாக புத்தாண்டில் அதிர்ஷ்டசாலிகளாக மாறப்போகிறார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் ஆசீர்வாதமும் பண லாபமும் கிடைக்கும். புத்தாண்டில் சனிப்பெயர்ச்சியால் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகிறது. இந்த புத்தாண்டில் ஏற்படும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து 12 ராசிகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கப் போகிறார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் ஆசீர்வாதமும் பண லாபமும் கிடைக்கும். கேந்திர திரிகோண ராஜயோகம் புத்தாண்டு தொடங்க உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் பல முக்கிய கிரகங்கள் தங்கள் நிலைகளை மாற்றி அனைத்து ராசிகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும். ஒவ்வொரு கோளும் அதன் குறிப்பிட்ட நேரத்தில் பயணிக்கிறது. 2024இல் சனிப்பெயர்ச்சியால் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் ஆசீர்வாதமும் நிதி ஆதாயமும் கிடைக்கும். சனி இந்த ஆண்டு முழுவதும் இந்த நபர்களிடம் அன்பாக இருப்பார். இந்த நேரத்தில் அவர்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவார்கள். சனியின் சஞ்சாரத்தின் பலனாக உருவாகும் கேந்திர திரிகோண ராஜயோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சிம்மம். இந்த ராஜயோகத்தில் சிம்ம ராசிக்காரர்களின் ஏழாம் வீட்டில் சிம்ம சூரியன் உருவாகப் போகிறார். இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு சம்பளம் உயரும். தொழிலில் நிறைய வெற்றிகளை பெறுவீர்கள். இந்த ராஜயோகத்தின் மூலம் இவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் கூட்டு வர்த்தகம் செய்தால் இந்த காலகட்டத்தில் லாபம் ஈட்ட முடியும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கும்பம். கும்பராசியில் இந்த ராஜயோகம் உருவாகப் போகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களின் நம்பிக்கை மிகவும் அதிகரிக்கும். இந்த மக்கள் சனி தேவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதன் காரணமாக அதிர்ஷ்டம் அவர்களின் பக்கம் இருக்கும். பொருளாதார ரீதியாக பலன் கிடைக்கும். திருமணத்தில் மகிழ்ச்சியும் ஒத்துழைப்பும் இருக்கும். கணவன் மனைவி உறவில் அன்பு பெருகும். தனியாக இருப்பவருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. விருச்சிகம். இந்த ராசியின்படி இந்த ராஜயோகம் பெயர்ச்சி ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் உருவாகப் போகிறது. இந்த நேரத்தில் வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும் மற்றும் அதிர்ஷ்டத்தின் உதவியுடன் வீட்டை வாங்கி வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் சில்லறை வணிகம் அல்லது மருத்துவம் போன்றவற்றில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் பேராசை கொண்டவராக இருக்கலாம். அதே சமயம் ஊழியர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வு கிடைக்கும்.